சிங்கள பேரினவாத தேசியத்தின் ஒரு கூறாகவே அல்லது அதன் சிறுபான்மை கூறாகவே நாங்கள் எப்பொழுதுமே இருப்போம். நமது நாடானது சிங்கள பௌத்த பேரினவாத நாடு. சிங்கள பௌத்தவர்கள் தான் இந்த நாட்டில் முதலாவதாக வந்தவர்கள். மற்ற அனைவருமே வந்து கள்ளத்தோண்டி என்று கூறுவார்கள். எமது உரிமை போராட்டத்துடன் முஸ்லிம் மக்கள் ஒரு நாளும் வந்து சேர மாட்டார்கள். முறைமை மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டுதான் பதவிக்கு வந்தார். சிறு காலம் சென்ற பின்பு மக்களுக்கும் ஒரு விரக்தி வந்தது. ரணில் விக்ரமசிங்கா செய்த அதே அரசியலையும் அதே பொருளாதார முறைமைகளையும் தான் இவர்கள் முன்கொண்டு செல்கின்றார்கள்.
வணக்கம் நேயர்களே, IF Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பல்வேறு விதமான அரசியல் சமூக விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு எங்களுடன் வருகை தந்திருக்கின்றார் சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய காலத்தில், அதாவது இலங்கையிலே ஒரு இன்றைய இலங்கையை பொறுத்தவரைக்கும் ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. புதிய ஜனாதிபதி, புதிய அரசாங்க முறை என்ற ஒரு நிர்வாகம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இந்த நாட்டினுடைய பொருளாதார சமூக அரசியல் ஸ்திரத்தன்மைக்கு ஒரு ஏற்பாட்டான தளத்தை கொண்டு செல்லும் என்று நம்புகிறீர்களா?
இந்த முறை நடந்த தேர்தலிலே, அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே முகங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. நிச்சயமா புதிய அரசியல் முகங்கள் வந்து வந்திருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. இருந்த போதிலும் வந்து அவர்கள் எடுக்கின்ற பொருளாதார முடிவுகளை எடுத்தோமானால் அல்லது சமூக முடிவுகளை பார்த்தோமானால் அல்லது அரசியல் தீர்மானங்களை கூட பார்த்தோமானால் பழைய அரசாங்கங்களை விட வித்தியாசமான ஒரு அரசியல் முறைமையை அவர்கள் கொண்டு செல்லவில்லை. உதாரணத்திற்கு அவர்கள் பதவிக்கு வர முன்னர் பொருளாதார ரீதியாக ஒரு வேறு விதமான ஒரு பொருளாதார முறைமையை கொண்டு வருவார்கள் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் பதவிக்கு வந்த பின்பு அதே ரணில் விக்ரமசிங்கா கொண்டு சென்ற IMF உடன்படிக்கையுடன் தான் செல்கின்றார்கள். அதே போன்று அதே டெட் ரீஸ்ட்ரக்சரிங், அதாவது கடன் மறுசீரமைப்பு திட்டத்துடன் தான் முன் செல்கின்றார்கள். எனவே அடிப்படையாக நாங்கள் பார்த்தோமானால் ரணில் விக்ரமசிங்கா செய்த அதே அரசியலையும் அதே பொருளாதார முறைமைகளையும் தான் இவர்கள் முன்கொண்டு செல்கின்றார்கள். எனவே அடிப்படையில் வந்து மாற்றங்களிலே, ஆனால் முகங்கள் மாறியிருக்கின்றன.
அவ்வாறாயினும் இன்றைய IMF கருத்தின்படி இலங்கையிலே பொருளாதார வளர்ச்சி ஒன்று விரைவாக இடம்பெற்று வருவதாக ஒரு அறிக்கை அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. அதை எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
IMF ஒன்றுக்கு பின் ஒன்றாக முரணான வந்து கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். ஒரு பக்கம் கூறுகின்றார்கள் பொருளாதார வளர்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று. ஆனால் அதே அறிக்கையில் கூறுகின்றார்கள் எமது நாட்டிலே 50% சனத்தொகை வந்து கிட்டத்தட்ட வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கின்றார்கள். ஒரு நாடு பொருளாதார வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்கின்றது என்றால் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற மக்கள் வந்து 50% இருக்க முடியாது. எனவே IMFஇன் கருத்துக்களை எடுத்து பார்த்தால் கூட அவர்கள் ஒன்றுக்கொன் முரணாகத்தான் இந்த கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே IMF வந்து சர்வதேச ரீதியாக நமக்கு கடன் தந்தவர்களின் அவர்களது இன்ட்ரெஸ்ட் தான் அவர்கள் பாதுகாத்துக் கொண்டு இருக்கின்றார்களே ஒழிய இலங்கை மக்களை பற்றி அவர்களுக்கு எந்த விதமான கரிசனையும் இல்லை. காரணம், அவர்கள் கடன் கொடுக்கின்றவர்கள். அவர்கள் எம்மை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு அரசாங்கம் இருக்கின்றது. அரசாங்கமே எம்மை பற்றி கவலைப்படாமல் இருக்கின்ற நேரம் IMF எம்மை பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு இல்லை.
பொதுவாக நீங்கள் ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருக்கின்றீர்கள். அரசியல் சார்ந்ததாக அல்லது பொருளாதாரம் சார்ந்ததாக பல்வேறு விடயங்களை நீங்கள் நாளாந்தம் செய்து வருகிறீர்கள், நாளாந்தம் முயற்சி எடுக்கின்றீர்கள். அந்த வகையிலே கடந்த கால அரசாங்கங்கள் யுத்த காலங்களில் செய்த மோசமான விளைவுகள் அல்லது அவர்களால் சீரழிக்கப்பட்ட பொருளாதார விளைவுகள் தான் இன்று இலங்கை இருக்கக்கூடிய பொருளாதார மற்றும் சமூக சீரழிவுகளுடன் சேர்ந்த ஊழல் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கான அடிப்படை என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள்?
நிச்சயமாக இது இந்த அரசாங்கத்தின் பிழை அல்ல. இது பல பல அரசாங்கங்கள் செய்து வந்த ஊழலாலும் அவர்களது அரசியல் நிலைப்பாடுகளினாலும் அவர்கள் செய்த காரியங்களினாலும் தான் இன்று நாங்கள் இந்த நிலவரத்தில் இருக்கின்றோம். ஆனால் இந்த அரசாங்கம் நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். அரகலய போராட்டத்தில் கேட்டபடியும் சிஸ்டம் சேஞ்ச், முறைமை மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டுதான் பதவிக்கு வந்தார்கள். பதவிக்கு வந்த பின்பு முன்னே அரசாங்கங்கள் செய்த அதே வேலையை வந்து செய்து கொண்டிருந்தால் மக்களுக்கும் ஒரு சிறு காலம் சென்ற பின்பு மக்களுக்கும் ஒரு விரக்தி வந்துவிடும்.
இல்லை, கடந்த 60 வருடங்களாக இடம்பெற்ற இலங்கையுடைய அரசியல் தன்மை அல்லது பொருளாதார தளங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை ஆட்சிக்கு வந்த 6 மாதங்களில் செய்து முடிக்கலாம் என்று நம்புகிறது அல்லது நாங்கள் எதிர்பார்க்கிறது அது எங்களுடைய பேராவாக இருக்கும் அல்லது ஒரு பேராசையாக இருக்கும் அல்லவா? உடனடியாக செய்து முடிக்க சொல்லி இரவோடு இரவாக செய்து முடிக்க சொல்லி கேட்பதும் ஒரு விதமான ஒரு அரசியல் ரீதியான ஒரு நாங்கள் அவர்கள் அழுத்தம் கொடுப்பதாக அமையும். அவர் காலத்துக்கு அவர்களை வேலை செய்ய விடாமல் நாங்கள் அப்படி எதிர்பார்க்கிற சரியா இருக்குமா?
6 மாதங்களுக்குள் ஒரு பெரும் ஒரு புரட்சியை கொண்டு வர சொல்லி நாங்கள் ஒருவரும் கேட்கவில்லை. ஆனால் 6 மாதங்களுக்குள் தான் ஒரு அரசாங்கம் வந்து 100 நாட்களுக்குள் தான் அந்த அரசாங்கம் எந்த திசையில் செல்ல போகின்றது என்பதை நமக்கு கணிக்க முடியும். இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே ரணில் விக்ரமசிங்க சென்ற அதே திசையில்தான் இந்த அரசாங்கமும் சென்று கொண்டிருக்கின்ற என்ற ஒரு ப்ரெடிக்ஷனை தான் நமக்கு வந்து செய்ய முடியுமே ஒழிய 6 மாத காலத்திற்குள் இந்த அரசாங்கம் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றோ அரசியலில் வந்து முற்றுமுழுதாக மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்றோ ஒரு நிலைப்பாடை நாங்கள் எடுக்கவில்லை.
நிச்சயமாக இன்றைய இதே வேளையில் இலங்கையிலே ஒரு பிராந்திய வல்லரசு காணப்படுது. இலங்கைக்கு வெளியே பிராந்திய அரசு வல்லரசுகள் காணப்படும். அவர்களுடைய தேச நலன் அல்லது அவருடைய பிராந்திய நலன் பாதுகாப்பு தொடர்பில் இலங்கை ஒரு மையப்புள்ளியாக இருக்கின்றது. அதில் அந்த விடயங்களில் முடிவெடுக்கின்ற இலங்கையினுடைய அரசியல் பொருளாதார சமூக விடயங்களில் முடிவெடுக்கின்ற சக்திகள் வெளியில் இருக்கின்றது. இலங்கை ஆட்சியாளர்களை தாண்டி ஒரு வெளிச்சக்தி இருக்கின்றது. ஏன்னா அவ்வளவு இந்து சமுத்திரத்தின் முத்து என்று சொல்கின்ற அளவுக்கு இலங்கையுடைய முக்கியத்துவம், அதாவது அதனுடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருப்பதனால் இந்த முடிவுகளை நாங்கள் எட்ட முடியாது, இலங்கை ஆட்சியாளர்கள் எட்ட முடியாது. ஏதோ ஒரு சக்தி எங்களை தடுத்துக் கொண்டு இருக்கும். ஆகவே இந்த விடயங்களை எவ்வாறு கையாண்டு இலங்கைக்கு ஒரு ஸ்திரமான அரசியல் பொருளாதாரத்தை எட்ட முடியும்?
இலங்கை வந்து எமது கேந்திர நிலையத்தின் காரணமாக வரலாற்று காலம் தொடக்கம் நமக்கு வந்து இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து எப்பொழுதுமே வந்து மீது அழுத்தங்களை செலுத்திக் கொண்டுதான் இருந்தது. எமது அரசியல் அதிகாரத்துக்கு வருகின்றவர்கள் இந்த பல நாடுகளின் வேறு வேறு கரிசனைகளை பேலன்ஸ் பண்ணித்தான் அவர்கள் தமது அரசியலை செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். சிலர் இதனை ஓரளவு நான் நினைக்கின்றேன் ஸ்திரமாக செய்திருக்கின்றார்கள். சிரிமாவோ பண்டாரநாயக்க போன்றவர்கள் அந்த காலத்தில் கூட அவர்கள் பாலஸ்தீனிய நாட்டிற்கு ஒரு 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 நிலைப்பாடை அவர் எடுத்தவர். ஆனால் சில அரசாங்கங்கள் வந்து நமது நாட்டை முற்றுமுழுதாக ஒரு திசையில் கொண்டு போவது. உதாரணமாக மஹிந்த ராஜபக்சவை எடுத்தோம்னால் முற்றுமுழுதாக சீனாவின் ஆதரவாளர் என்று அவரை கூறுவார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்கை எடுத்தோமானால் அவர் முற்றுமுழுதாக அமெரிக்கா பக்கம் நின்றார் என்றே கூறுவார்கள். இவ்வாறு வேறு வேறு அரசாங்கங்கள் வந்து தமது அரசியலுக்காக வேறு வேறு நாடுகளுடன் தமது நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இலங்கை முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் நான் அலைன்டு ஃபாரின் பாலிசி என்று ஒன்று இருக்கின்றது. அதாவது வந்து எந்த நாடையும் சாராமல் நாங்கள் எமது வெளிவிவகார கொள்கையை வைத்திருக்க வேண்டும். ஆனால் வெளியில் இருக்கின்ற அரசாங்கங்கள் தான் நமது நாட்டை முற்றுமுழுதாக என்ன சொல்றது கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கின்ற சொல்லி நாங்கள் ஒரு நிலைப்பாடை நாங்கள் எடுத்து விட்டோமானால் அதுக்கப்புறம் இலங்கை நாட்டில் வந்து தேர்தல் வைத்து வேலை இல்லை. எனவே அந்த நிலைப்பாடுடன் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
இன்றைய வடகிழக்கு அரசியலை எடுத்துக்கொண்டால் தமிழ் தேசியம் தொடர்பாக பேசுகிறார்கள், அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் அல்லது விடுதலை போராட்டம் தொடர்பாக பேசி தமது அரசியலை கொண்டு செல்கின்றார்கள். ஆனாலும் இதுவரைக்கும் தமிழருக்கு பெற்றுக் கொடுத்த பொருளாதார அல்லது அரசியல் நலன்கள், தீர்வு திட்டங்கள் தொடர்பாக எதுவுமே இல்லை. வெறுமனே கண்துடைப்புக்காக பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதும் அறிக்கை விடுவதுமே இவருடைய அரசியலாக இருந்து கொண்டு பின்புலத்தில் இருந்து கொண்டு அவர்கள் வேறு விதமான ஒரு சுயநல போக்கு அரசியல் ஒன்று காணப்படுது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
அதாவது எங்கட தமிழ் அரசியல்வாதிகளை பற்றி நமது நாட்டில் வந்து பொதுவாக அனைத்து அரசியல்வாதிகள், அது சிறுபான்மை அரசியல்வாதிகளாக இருந்தாலும் என்ன பெரும்பான்மை அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அவது அரசியல்கள் வந்து தமது அரசியல் பதவிகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகத்தான் அரசியல் செய்கின்றார்கள்.
வடகிழக்கு அரசியல்வாதிகள்
எனவே வடமானத்தை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு மிகவும் லேசாக இருந்த ஒரு விடயம் தமிழ் தேசியத்தை வந்து பேசுவார்கள். பேசியவுடன் அதனை ஊடகங்களுக்கும் எடுத்து செல்லும். எனவே தேர்தலில் வந்து மிகவும் லேசாக இருந்தது. ஆனால் இந்த முறை தேர்தலை எடுத்து பார்த்தோமானால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொருளாதார ரீதியாக நாங்கள் உங்களுக்கு தீர்வுகளை காண்போம் என்று கூறியவுடன் எவ்வாறு மற்ற நாட்டில் உள்ள மற்ற பிரதேசங்களில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களை மக்கள் கொடுத்தார்களோ அதே போன்று வடகிழக்கிலும் வாக்களை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இது வந்து நான் நினைக்கின்றேன் இந்த அரசாங்க எமது தமிழ் தேசியவாதத்தை பேசிக் கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு நல்ல ஒரு ஒரு கட்சியாக இருக்கும். இனிமேலும் வந்து மக்களை ஒரு வெறும் அரசியலை மாத்திரம் பேசிக்கொண்டு எந்த விதமான ஒரு அடிப்படையும் இல்லாத ஒரு அரசியலை பேசிக்கொண்டு வாக்களை வெல்ல முடியாது என்ற ஒரு விடயம் வந்து இந்த தேர்தலின் மூலம் நமக்கு வந்திருக்கின்றது. அதை நாங்கள் படித்துக்கொண்டு முன்னால் செல்ல வேண்டும். அல்லது எமது அரசியலும் வந்து தொடர்ந்தும் சாக்கடையிலே போய்கொண்டிருக்கும்.
இப்ப அப்படி உங்களுடைய கருத்தின்படி பார்த்தால் ஈழத்தமிழர் அல்லது வடகிழக்கு தமிழர்கள் தங்களுடைய உரிமை தொடர்பான போராட்டத்தில் தங்களை கைவிட்டுக் கொண்டார்களா?
தமிழ் தேசியம் என்பதும் உரிமை போராட்டம் என்பதும் ரெண்டு வேறுபட்ட விடயங்கள். உதாரணத்துக்கு தமிழ் தேசியம் என்ற விடயம் சிங்கள தேசியம் என்ற ஒரு பேரினவாத கொள்கையிலிருந்து தான் வந்தது என்பது எனது கருத்தாகும். ஆனால் தேசியம் என்ற ஒரு கொள்கையை நாங்கள் எடுத்தோமானால், அது நேஷன் என்ற ஒரு கொள்கையை எடுத்தோமானால், அந்த தேசியம் என்ற கொள்கைக்குள்ளே வந்து சில சில பின்னோக்கான விடயங்கள், அதாவது பிற்போக்கான விடயங்கள் காணப்படுகின்றது. உதாரணமாக நேஷன் ஸ்டேட் என்று எடுக்கும் பொழுது அந்த நேஷன் ஸ்டேட்டில் காணப்படுகின்ற, தேசியத்திலே காணப்படுகின்ற அனைத்து சமூகம், அனைத்து மக்களும் வந்து ஒரே கட்டமைப்பை கொண்டவர்களாகவே இருக்க வேண்டும். அதனால் தான் சிங்கள பேரினவாதம் என்று சொல்லி ஒரு தேசியத்தை அமைக்கும் பொழுது தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் புறம் தள்ளினார்கள். தமிழ் தேசியம் என்று நாங்கள் ஒன்றை கட்டமைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் முஸ்லிம் மக்களை புறந்தள்ளினோம். எனவே தேசியம் என்ற கொள்கைக்குள் வந்து எமது அரசியலை, எமது உரிமை போராட்டங்களை, தமிழ் மக்களின், முஸ்லிம் மக்களின், மலைய மக்களின் உரிமை போராட்டத்தை வந்து தேசியம் என்ற கட்டமைப்புக்குள் நாங்கள் கொண்டு சென்றோமானால் நாங்கள் எப்பொழுதுமே வந்து பிளவுபட்டு பிளவுபட்டு சிங்கள பேரினவாத தேசியத்தின் ஒரு கூறாகவே அல்லது அதன் சிறுபான்மை கூறாகவே நாங்கள் எப்பொழுதுமே இருப்போம். அதை விட்டு நமக்கு வெளியே வர முடியாது. எனவே தான் தமிழ் மக்களின் போராட்டங்கள் எப்பொழுதும் தமிழ் மக்களின் உரிமை போராட்டங்கள், ஏனைய சிறுபான்மை மக்கள், முஸ்லிம் மக்களாக இருந்தால் என்ன, மலைய மக்களாக இருந்தால் என்ன, ஏனைய சிறுபான்மை மக்களின் போராட்டங்களுடன் நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்ந்து போன்றோமோ அவ்வளவுக்கு அளவு எமது உரிமைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் பிளவுபட்டு சென்றோமானால் எப்பொழுதுமே சண்டை பிடித்துக் கொண்டு எப்பொழுதுமே இந்த தேசியம் என்ற ஒரு குறுகிய கொள்கைக்குள் நாங்கள் சிக்கிக்கொண்டு இருப்போம்.
ஜனநாயக அரசியல் நிலவுகின்ற நாடுகளில் தேசியங்கள் ஒன்றிணைவதும் அல்லது இனக்குழுக்கள் ஒன்றிணைவதும் என்பதை அந்த தேர்தல் முறைமை, வாக்களிக்கும் முறைமை அல்லது பிரதிநிதித்துவ முறை என்பது சீரழிக்கின்றது. அது சாத்தியப்பாடாக இருக்குமா? இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள், வடகிழக்கு தமிழர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளை தங்களுடைய கட்சிகளை அமைத்துக் கொள்கிறார்கள், மலையக தமிழர்கள் தங்களுக்கான அரசியல் அமைத்துக் கொள்கிறார்கள், முஸ்லிம் தரப்பினர் தங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தை உருவாக்குகிறார்கள், அதே மாதிரி சிங்கள தரப்பினர். ஆகவே நீங்கள் சொன்னது போன்று தமிழ் பேசும் தமிழ் தேசியம் அல்லது தமிழ் பேசுகின்ற தேசியம் ஒன்றிணையமும் சிங்கள தேசம் தனியாக இருந்து செயற்படக்கூடியதுக்கு இந்திய ஜனநாயக அரசியல் போக்கு சாத்தியப்பாடு தெரியுமா?
நான் தேசியத்தை பற்றி எனது விமர்சனத்தை தான் கூறினேன். நீங்கள் கூறுகின்ற விடயம் ஒரு நாட்டிலே அனைத்து மக்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அரசியல் முடிவை எடுக்க முடியுமா என்பதுதான் நீங்கள் கேட்கின்ற கேள்வி. அது தேசியங்கள் ஒன்றாக வருவதல்ல, பல மக்கள் இருக்கின்றார்கள், பல இன மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் ஒரு இனவாதத்துக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து கட்டியெழுப்பலாம் என்பதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி. அது செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது தேர்தல் வந்தவுடன் நாங்கள் அதனை செய்ய ஆரம்பித்தோமானால் நிச்சயமாக நமக்கு செய்ய முடியாது. ஆனால் எமது அரசியல், எமது சமூக நிலைப்பாடுகள், நாங்கள் தினம்தோறும் செய்கின்ற அரசியல், நாங்கள் தினம்தோறும் எடுக்கின்ற நிலைப்பாடுகள். இப்போ இன்று வந்து உதாரணத்திற்கு ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழ் மக்களாக நமக்கு தெரியும், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் எத்தனையோ மக்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றதுன்னு நமக்கு தெரியும். அப்பொழுது ஒரு முஸ்லீம் இளைஞர் வந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் பொழுது தமிழ் மக்களாக நாங்கள் அதற்கு எதிராக பேச வேண்டும், சிங்கள மக்களாக அதற்கு எதிராக பேச வேண்டும். இவ்வாறு நாங்கள் இனத்துக்கு எதிராக, இனவாதத்துக்கு எதிராக வந்து நாங்கள் ஒரு ஒரு அரசியலை நாங்கள் ஆரம்பித்தோமானால் தேர்தல் அரசியலின் போது இந்த தமிழாக இருக்கின்ற ஒருவர் வந்து எந்த விதமான ஐயம் இல்லாமல் சிங்கள இனத்தை சேர்ந்த ஒருவரை வாக்களிப்பார், அதே போன்று மாற்றாகவும் வாக்களிப்பார்கள். ஆனால் தேர்தல் அரசியலில் வந்த பின்புதான் நாங்கள் இந்த இனங்களை பிரிக்கக்கூடாது அல்லது தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் சமூகத்துக்கு இடையில் தான் அரசியலை செய்கின்றார்கள், முஸ்லீம் அரசியல்வாதிகள் முஸ்லீம் சமூகத்துக்கு இடையே தான் அரசியல் செய்கின்றார்கள் என்று கூறிவிட்டு ஒரு தேர்தல் வந்த பின்பு நாங்கள் அந்த டிஸ்கஷனை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்னா நிச்சயமாக வந்து மக்களுக்கு சந்தேகம் இருக்கும். எமது கரிசனைகளை வந்து ஒரு சிங்கள அரசியல்வாதி அதனை எடுத்து செல்ல மாட்டாருன்னு நிச்சயமான ஒரு நியாயமான ஒரு கரிசனை இருக்கும். எனவே நாங்கள் அதற்கு முன்னர் செய்கின்ற அரசியலை பொறுத்து தான் நமது நாடு முன்னால் செல்லுமா இல்லையா என்பதை நாங்கள் தீர்மானிக்கிறோம்.
சிங்கள அரசியலின் ராஜதந்திரத்தை வெல்லக்கூடிய ராஜதந்திரம் எங்கள் தரப்பு தமிழ் தரப்பிடம் இல்லை என்பது உங்களுடைய கருத்தா?
சிங்கள தேசியத்தின் ராஜதந்திரம் என்பது அது ராஜதந்திரம் மாத்திரமல்ல, அதுதான் நமது நாட்டின் அடிப்படை கட்டமைப்பு. சிங்கள பௌத்த நமது நாடானது சிங்கள பௌத்த பேரினவாத நாடு, அதான் நமது நாட்டின் அடிப்படை கட்டமைப்பு. எனவே அந்த கட்டமைப்பில் சில அடிப்படையான அரசியல் கூறுகள் காணப்படும். உதாரணமாக யாரு பெரும்பான்மை மக்கள், யாரு சிறுபான்மை மக்கள், யார் இந்த நாட்டுக்கு முதலாவது வந்தவர்கள், சிங்கள பௌத்தவர்கள் தான் இந்த நாட்டில் முதலாவதாக வந்தவர்கள், மற்ற அனைவருமே வந்து கள்ளத்தோண்டி என்று கூறுவார்கள், நாங்கள் எல்லாரும் பிறகு வந்தவர்கள் என்று கூறி தேசியம் என்ற ஒரு விடயத்திலே வந்து இவ்வாறான ஒரு அடிப்படைவாத கூறுகள் காணப்படுகிறது. அது சிங்கள பௌத்த தேசியம் மாத்திரமல்ல, அனைத்து தேசியங்களிலும் இந்த அடிப்படைவாத கூறுகள் இருக்கின்றது. சிங்கள பௌத்த தேசியத்துக்கு எதிராக தமிழ் தேசியவாதம் ஒன்று எழுந்தது. அது அந்த காலகட்டத்திலே நிச்சயமாக இவ்வாறான ஒரு ஒடுக்குமுறை இருக்கின்ற நேரம் நிச்சயமாக போராட்டமாக அந்த காலகட்டத்தில் எழுந்தது. அதில் வந்து எந்த விதமான விமர்சனமும் மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இன்று நமக்கு தெரியும், 40 ஒரு கிட்டத்தட்ட 4 தசாப்தங்களுக்கு பிறகு நமக்கு தெரியும் தேசியவாதத்தின் பின்னோக்கான அல்லது பிற்போக்கான குணாம்சங்கள் என்னன்னு தெரியும். தேசியவாதத்தை எமது அரசியலின் அடிப்படையாக எடுத்தோமானால் அதிலே வார பின்விளைவுகள் என்ன என்பதையும் இப்பொழுது நமக்கு 30 வருட கால யுத்தத்தின் பின்பு தமிழ் மக்களாக நமக்கு தெரியும். அந்த ஒரு படிப்பினை கற்ற பின்பும் நாங்களும் சிங்கள பௌத்த தேசியவாதத்துக்கு எதிராக தமிழ் தேசியவாதத்தை தான் எமது ஒரு டிஃபென்ஸா வச்சிருக்க போறோம் என்றால் எமது பிரச்சனைகள், எமது உரிமை போராட்டத்தை வந்து நாங்கள் வென்றுவிட முடியாது. எப்பொழுதுமே வந்து சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் ஒரு சிறுபான்மை கட்டமைப்பாகவே நாங்கள் இருந்து கொண்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் எமது உரிமை போராட்டத்துடன் முஸ்லிம் மக்கள் ஒரு நாளும் வந்து சேர மாட்டார்கள். காரணம், நாங்கள் இப்பொழுது ஒரு தேசியவாதத்தை கட்டமைத்து விட்டோம், முஸ்லிம் மக்கள் ஒரு தேசியவாதத்தை கட்டமைத்து விட்டார், இப்பொழுது மலைய மக்களும் ஒரு தேசியவாதத்தை கட்டமைத்து விட்டார்கள். இவ்வாறான பல தேசியங்களின் மத்தியிலே வந்து ஒரு நாளும் ஒரு ஒருமித்த ஒரு அரசியலை மக்கள் செய்ய முடியாது. எனவே இது ஒரு அடிப்படையான, இது நான் நீங்கள் கூறுவதல்ல, தேசியம் என்ற அரசியலில் வந்து அடிப்படையாக காணப்படுகின்ற ஒரு விஷயம், அரசியல் விஷயம். எனவே அதனை அந்த அடிப்படையான விஷயத்தை கொண்டு வர ஒரு அரசியல் கொள்கையை வைத்துக் கொண்டு எமது விடுதலைக்காக நாங்கள் போராட போன்றோமானால் நிச்சயமா ஒரு நாளும் நமக்கு விடுதலை கிடைக்காது. எனவே விடுதலை புலிகளை விமர்சித்துக் கொண்டு வடக்கிலே அரசியல் செய்ய முடியாதென்ற ஒரு நிலைப்பாடு உண்மையானால் ஒரு பிரதானமான கட்சியாகிய JVP கட்சியை தான் இப்பொழுது மக்கள் பாராளுமன்றத்துக்கு எவ்வாறு தேர்ந்தார்கள். குறிப்பாக மோடி என்பவர் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கலவரத்தை நடத்திய ஒரு நபர். எனவே நாங்கள் இந்தியா கூறுகின்ற அனைத்து விடயங்களுக்கும் நாங்கள் அடிபணிய வேண்டிய அவசியம் இல்லை.